ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவங்கள் யாவருக்கும் இறைவன் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Zion Trumpet மினிஸ்ட்ரியை செய்து வருகின்ற யாவருக்கும் எனது நன்றிகளும் வாழ்த்துகளும். எனது பெயர் ஜஸ்டின் செல்வகுமார். நாங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை அறியாத குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். நான் ஆலயத்திற்கு வந்தபோது பாடகர் குழுவில் இருந்தேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்த பாடல்களை பாடிக்கொண்டிருந்தேன். அதற்கு பின்பதாக இந்த வேதாகமத்தை படிக்க ஆரம்பித்தேன். ஆக அந்த பாடல்களும் இந்த வேதாகமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் எப்படிப்பட்டவர் என்பதை என் வாழ்க்கையில் எனக்கு தெரிவித்தது. அதாவது தடமாறி போக இருந்த என்னை சரியான பாதையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் கொண்டு வந்து சேர்த்தார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. என் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக செய்து கொண்டிருக்கின்றார். இன்று வரை நான் ஒரு சூழலிலே இதய வழியிலே மரண தருவாயில் இருந்தபோது கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் அற்புதமாக என்னை மீட்டு மீண்டும் எனது பாதையிலே எனக்கு நடக்கு நடப்பதற்கு உறுதியாக உறுதுணையாக அவர் இருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர் நல்லவர் என்பதை எங்கள் வாழ்க்கையில் அவர் அறிவித்துக் கொண்டே இருந்தார். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். இப்போ பொதுவா நல்லவங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு தான் நன்மைகளை செய்கின்ற காலமாக இது இருக்கின்றது. ஆனால் என்னை வைத்து நான் பார்க்கும்போது மிகுதியான பாவங்களை செய்து நித்திய தண்டனைக்கே தகுதி உள்ளவனாக நான் இருந்த போதும் அப்படிப்பட்ட என்னை நேசித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பை நான் ருசித்து பார்த்திருக்கின்றேன். அந்த அன்பை குறித்து தான் இன்று உங்களுக்கு நான் சொல்லவிருக்கின்றேன். எனது வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் செய்த அந்த அற்புதங்களில் மிகவும் முக்கியமான ஒன்றை சாட்சியாக நான் சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் செய்த அற்புதங்களில் மிகப்பெரிய அற்புதம் என்றால் இறந்தவர்களை உயிரோடு எழுப்புவதுதான் மாபெரும் அற்புதமாக இருந்தது. லாசருவை கூட நான்கு நாட்கள் கழித்து அவர் உயிரோடு எழுப்பினார். அதை என் வாழ்க்கையில் என் கண் முன்னே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் செய்து அவர் நல்லவர் என்பதை என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நிரூபித்துக் கொண்டிருந்தார். அப்படி பார்க்கும்போது எனது மகள் ரூத், அது மரித்த குழந்தை, அதை உயிரோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எழுப்பி கொடுத்தார். அது ஒன்றரை வயது இருக்கும்போது மாடியிலிருந்து எனது மகள் கீழே விழுந்து கீழே விழுந்து விட்டார். விழுந்த பின்பு தலையில் பலத்த காயம். அது நேரடியாக மருத்துவரிடம் எடுத்து செல்லும் போது மருத்துவர் செக் பண்ணிட்டு உங்கள் குழந்தை இறந்து விட்டது என்று டிக்ளேர் பண்ணி என்னிடம் கையெழுத்து வாங்கினார்கள். ஏனென்றால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உங்கள் குழந்தை இறந்து விட்டது என்று சொல்லி என்னிடம் எழுதி கையெழுத்து வாங்கினார்கள். நாங்கள் பார்ப்போம். அப்போ அந்த ஒன்றரை வயது இருக்கும்போது ரூத் வந்து ஒரு ஆலயத்தை பார்க்கும்போது, அப்படி நாங்கள் பழக்க இந்த ஆலயத்தை பார்க்கும்போது அது வந்து கையெடுத்து கும்பிடும். ஒரு பாடல் வரிகளை அதற்கு புரியாவிட்டாலும் அதுவாக முணங்கும். அப்ப எங்களது பிரேயர் என்னவென்றால், ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்திருந்தாலும் எனது குழந்தை ரூத் உம்மை மகிமைப்படுத்துகின்றது இந்த ஒன்றரை வயதில், அதை நீங்கள் எங்களுக்கு உயிரோடு எழுப்பி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டினோம். மருத்துவர் என்ன சொன்னால், அவர் ஒரு மருத்துவர், அவர் நேரடியாக வந்து உங்கள் குழந்தை இறந்து விட்டது, இதுக்கு மேல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, வேணா நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. அவர் என்ன சொன்னார் என்றால், தலையில் காயம் நூறு சதவீதம் தலை காயம், உங்கள் குழந்தைக்கு வந்து கழுத்து எலும்பு உடைந்து இருக்கும், ஆகவே அது நூறு சதவீதம் இறந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் நாங்கள் அந்த இடத்தில் ஜெபித்தது, மீண்டும் எங்கள் குழந்தை உயிரோடு வந்து உம்மை குறித்து அது பாட வேண்டும் ஆண்டவரே என்று நாங்கள் ஜெபித்தோம். அது ஸ்கேன் சென்டருக்கு கொண்டு போய் அந்த ஸ்கேனை எடுக்கும் பொழுது அது மூக்கிலிருந்தும் வாயிலிருந்தும் பிளக் பிளாக் பிளட்ஸு அப்படியே அந்த உறைந்த ரத்தங்களை அது வாமிட்டாக எடுத்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவான அந்த இடத்திலே அற்புதங்களை எங்களுக்கு செய்தார். அந்த இடத்திலிருந்து அந்த அந்த ஸ்கேன் செய்த மருத்துவர் மூலமாக அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த மருத்துவர் சொல், உடனடியாக அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் தயார் செய்யுங்கள், அது உயிரோடு இருக்கிறது என்று அவர் சொன்னார். மீண்டும் அங்கே மருத்துவமனைக்கு கொண்டு வந்த போது ஒரு அசைவும் இல்லை. எல்லா மருத்துவர்களும் மூளை சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் எல்லோரும் வந்து என்ன சொன்னார்கள் என்றால், இந்த குழந்தை இறந்ததுதான் என்று சொன்னார்கள். இனிமேல் இது வந்து தலையை அசைக்க முடியாது, இது முழித்து பார்க்க முடியாது, இதால் சிரிக்க முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ரூத்துக்காக ஆண்டவரிடம் நாங்கள் மன்றாடி கேட்ட பொழுது இருபத்தைந்து நாட்கள் மருத்துவமனையில் என் மகள் ரூத் இருந்துச்சு. ஒன்றரை வயது இருக்கும்போது கிட்டத்தட்ட அது உடம்பில் ஏழு டியூப்ஸ் மாட்டியிருந்தாங்க. அதற்கு வந்து அந்த வெயின் கண்டுபிடிக்க முடியலை, அந்த ரத்தத்தை அந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் கொடுப்பதற்கு அதை மிகுந்த சிரமத்தோடு செய்தார்கள். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் மருத்துவமனையில் வந்து ஒவ்வொருவரும் ஜெபித்து கொண்டே இருந்தார்கள் என் குழந்தைக்காக. யாரெல்லாம் இந்த குழந்தை இப்படியெல்லாம் செய்யாது என்று சொன்னார்களோ அதையெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ்மெண்ட்ல கொடுத்தாரு. கண் முழிக்க முடியாது என்று சொன்னார்கள், ஒரு வாரத்தில் கண் முழித்தது. இந்த குழந்தையால் தலையை அசைக்க முடியாது என்று சொன்னார்கள், அடுத்த ஒரு வாரத்தில் தலையை அசைத்தது. இந்த குழந்தையால் உங்களை ரெகக்னைஸ் பண்ண முடியாது, அப்பா அம்மாவை பார்த்து இதுதான் அப்பா அம்மா என்று அது கண் விழியிலே அசைக்க முடியாது என்று சொன்னார்கள்.
கரெக்டாக ஒரு பதினெட்டாவது நாள்ல வந்து என்னை அது ரெகக்னைஸ் பண்ணது, இவர்தான் என் அப்பா என்பதை கண் அசைவின் மூலம் அது ரெகக்னைஸ் பண்ணது. அடுத்து என்ன சொன்னாங்க, இந்த குழந்தை சிரிக்காது என்று சொன்னார்கள். சரியாக இருபதாவது நாளில் அந்த குழந்தை அந்த மருத்துவமனையிலே சிரித்தது. கடைசியாக ஒரு மருத்துவர் வந்து, அசோக்குமார் என்ற மருத்துவர் சொன்னார், இந்த குழந்தை அப்படியே அது முழித்து எழுந்து நடந்தாலும் ஒரு சைடு அது கால் நடக்க முடியாதது, கால் இழுத்து கொள்ளும் அல்லது வாய் கோணிக்கிறோம் அப்படி சொன்னாங்க. அப்ப நாங்க கேட்டோம், அதால் பேச முடியுமா என்று கேட்டோம். அதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் சரியாக இருபத்தைந்தாவது நாள் மருத்துவமனையில் என் குழந்தை ஒரு பாட்டை பாடும், இயேசு ராஜா வந்திருக்கிறார் கொண்டாடும்ன்ற பாட்டை அது அந்த ஒன்றரை வயதில் அறகுறையாக பாடும். இருபத்தைந்தாவது நாளில் எந்த மருத்துவர் இறந்து போனது என்று சொன்னார், அந்த மருத்துவர் முன்னாடி அதே பாடலை பாடி அந்த மருத்துவமனையிலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவார் என் குழந்தையை முன்ன விட அதிக பலத்தோடு எங்களோடு அனுப்பி வைத்தார். அப்ப கர்த்தர் நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்த்திருக்கின்றேன், என் குடும்பம் முழுவதும் ருசித்து பார்த்திருக்கின்றது. இன்று என் குழந்தை பத்தாவது படித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த விதமான பலவீனங்களும் இல்லாமல் மிகவும் செம்மையும் நேர்த்தியுமாக என் குழந்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவான வளர்த்து இன்று அது பத்தாவது படித்துக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் நம் மீது அதிக அன்பை செலுத்தி கொண்டே இருக்கிறார் என்பது மாபெரும் உண்மை. அப்ப கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும் என்றால் அவரது அன்புக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய அன்பிலே நாமும் நிலைத்து பயணித்து செல்லும் போது தொடர்ந்து நமது வாழ்க்கையிலே அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே அதான் சொன்னேன், எல்லா பாவங்களுக்கும் நான் தகுதி உள்ளவனாக இருந்தாலும் என்னை நூத்துக்கு நூறு சதவீதம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே நேசித்து அன்பு செலுத்த முடியும். அந்த அன்பை, அவரது அன்பை, அவர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். அதை எனது வாழ்விலே நான் நூறு சதவீதம் ருசித்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். இன்ற அளவும் நான் ருசித்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கின்றார். இன்றும் நம் அனைவரையும் அவர் நேசித்துக் கொண்டிருக்கின்றார். அவரது அன்பை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவரே, இன்றைய சூழலிலே உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கடியான காலகட்டங்களில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். வியாதியிலே நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏன் மரண அவஸ்தை கூட நீங்கள் பட்டு கொண்டிருக்கின்றான். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் எனக்கு அற்புதம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கும் அற்புதங்களை செய்து உங்களை விடுதலை செய்வதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அவர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்ப்பதற்கு நீங்கள் இன்று இந்த இறைவேண்டலை அவரிடம் வையுங்கள். எனக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை செய்து கொடுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட முழு நம்பிக்கையோடு நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்விலும் அற்புதங்களை செய்து அவர் விடுவித்து அவர் நல்லவர் என்பதை உங்களுக்கு நிரூபித்து காண்பிப்பார். நன்றி. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான நேரத்துக்காக நன்றி ஆண்டவரே. நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதை எங்கள் வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளிலும் நிரூபித்து காத்துக் கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்களது வாழ்விலே நீங்கள் செய்த அற்புதங்களை நினைத்து நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்ன என்ன தேவைக்காக உம்மிடம் ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்களோ ஆண்டவரே, வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மற்றும் காலத்தின் சூழலினால் மிக நெருக்கடியில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் அந்த சூழலிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஆண்டவரே உம்மிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். தேவனாய் கர்த்தர் தாமே அவர்கள் எல்லாவற்றையும் நீங்கள் விடுவித்து அவர்கள் குடும்ப மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நீங்க உதவி செய்யும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர் என்பதை ஆண்டவரே நாங்கள் ருசித்து பார்ப்பதற்கு மீண்டுமாய் நீர் எங்களுக்கு அந்த காலங்களை தரும் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரும் இந்த கரங்களை தாழ்த்தி ஒப்படைக்கின்றோம். நாங்கள் கேட்கவரையும் கேட்க மறந்த யாவற்றையும் நீங்கள் பரத்திலிருந்து அருள வேண்டுமாய் மீட்பெரும் இரட்சகருமாகிய அருமைநாதர் இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.